Welcome to Iniyan news and ரீல்ஸ்க்காக உங்கள் கார்த்திக். இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா வந்து ஒரு 5 மீம் காயின் தான் பார்க்க போகிறோம். மீம் காயின் தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி வந்து. அது காயின் சொல்கிறத விட டோக்கன்னு சொல்லலாம், மீம் டோக்கன் சொல்லலாம். ஏன்னா காயின்றது வேறு, டோக்கன்ன்றது வேறு, சரிங்களா? என்ன டோக்கன்றதை நம்ம பார்க்கலாம். ஹை ரிஸ்க் அது, அதுமாரி ஹை ரிவார்டும் இருக்கும். வந்து மோஸ்ட்லி வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணும்போது ஸ்மால் அமௌண்ட்டாக, அது சின்ன அமௌண்ட்டாக பார்த்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லதாக இருக்கும், சரிங்களா? அந்த காயினை நீங்கள் ஒரு முறை நீங்கள் ரிசர்ச் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்குறது பெட்டராக இருக்கும். இப்போ அந்த எந்தெந்த காயின்றது 5 காயின் மட்டும் நான் சொல்கிறேன். அந்த 5 காயினில் வரும் புல் ரன் சீசனில் நல்ல ஒரு ப்ராஃபிட் தரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த காயினை வாங்கிக்கிங்க. வாங்கி ஒரு சின்னதாக ஒரு அமௌண்ட்டை போட்டு ஒரு $10, $20, $30 உங்களுக்கு எவ்வளோ ரிஸ்க் எடுக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ கொஞ்சம் ரொம்ப ரொம்ப லோவில் இருக்குது. நான் 1 வீக் கேண்டிலோ 1 மந்த்து கேண்டில் நான் காமிக்கிறேன், சரிங்களா? அதை நீங்கள் ஒரு மாதிரி செக் பண்ணிட்டு வாங்குறது நல்லது. சரி, ஒரு மாதிரி அதை ரிசர்ச்சும் பண்ணுங்கள். அது யார் பேக்ரவுண்ட் என்னென்னு ரிசர்ச் பண்ணுங்கள். எனக்கு நான் தெரிஞ்சதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன், சரிங்களா? இப்போ நம்ம ரொம்ப ரொம்ப பேச வேணாம், நம்ம வீடியோக்குள்ளே நம்ம போகலாம், சரிங்களா? இப்போ என்னென்ன காயின்றது நம்ம மார்க்கெட் உள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இது ஒரு பைனான்ஸுடைய எக்ஸ்சேஞ்ச். இது எக்ஸ்சேஞ்சில் சார்ட்டை காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து டோஜ் காயின் தான் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற காயின், சரிங்களா? டோஜி வந்து எல்லாருக்கும் தெரியும். மோஸ்ட்லி வந்து கிரிப்டோ யூனிவர்சிட்டியில் கிரிப்டோவில் இருக்கிறவங்களுக்கு மோஸ்ட்லி டோஜ் காயின் தெரியாமல் யாரும் இருக்காது. புது இன்வெஸ்டருக்கு இதுக்காக சொல்கிறேன். பழைய இன்வெஸ்டருக்கு தெரியும் இது என்ன, எந்த அளவுக்கு ஒர்த்துள்ள காயின்றது வந்து. இது புதுசாக வந்து என் வீடியோ பார்க்குறவங்களுக்கு காக இந்த வீடியோ நான் சப்மிட் பண்ணுறேன், சரிங்களா? கொடுக்குறேன். பழைய ஆளுங்க யாராவது புரியலைன்னா கூட இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கங்க, சரிங்களா? பழைய ஆளுங்களுக்கு மோஸ்ட்லி தெரியும். புது ஆளுங்களுக்கு மேக்ஸிமம் புரியாதவங்க, இல்லை அதை பற்றி தெரியல எனக்குன்றவங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுங்க. டோஜ் காயின்றது வந்து எலான் மஸ்க்கு சப்போர்ட் இருக்கிற ஒரு மீம் காயினு. இது எப்போ ஆரம்பிச்சது எல்லாமே ஏற்கனவே போன வீடியோவில் நான் காமிச்சிட்டு போட்டிருப்பேன். அந்த வீடியோ பார்த்து இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு புரியும், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நல்ல லோல் இருக்குது. இதனுடைய ஹை பார்த்தீங்கன்னா வந்து 0.73 தான் நம்மளுக்கு ட்ரேட் ஆகிருக்கு. அதிகபட்சம் 0.73 2021 ஹை போயிருக்கு. இப்போ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வரைக்கும் இறங்கியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 0. கிட்டத்தட்ட ஒரு 0.05 வரைக்குமே மேக்ஸிமம் வந்து அது கீழே 0.05 வரைக்குமே இறங்கிட்டு மறுபடியும் 0.17 வரைக்கும் மேக்ஸிமம் இப்போ ட்ரேட் ஆகிட்டுருக்கு. மறுபடியும் ஒரு 2025 லாஸ்ட்லேயே 2025 பார்த்தா மறுபடியும் ஒரு ஹை எவ்வளோ போயிருக்குன்னா 0.45 போயிட்டு மறுபடியும் ஒரு கிராஷ் ஆகி, ஐ மீன் கரெக்ஷன் ஆகி கீழே இறங்கியிருக்கு. இது மறுபடியும் இதை விட கீழே இறங்கலாமா சார்னா நாளைக்கு FEDMeeting வருது. FEDMeeting sorry, இந்த வீடியோ இன்றைக்கி நான் போடுறேன். நாளைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு காலையில் போஸ்ட் ஆகும். நாளைக்கு FEDMeeting இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பார்க்கும்போது கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா வாங்கிக்கோங்க. இங்கே இருந்தாலும் கொஞ்சம் அமௌண்ட் போட்டு மீதி சப்போஸ் இதோட இறங்குற பட்சத்தில் இருந்தால் டிசிஏ பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லா காயினையும் டிசிஏ பண்ணுறது நல்ல விஷயந்தான், டிசிஏ பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ இந்த காயின் ஒரு காயின் வச்சுக்கோங்க, 0.17 இதில் கொஞ்சம் வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் காயின் பார்த்தீங்கன்னா வந்து ஷிபா இனு ஷிப்புன்னு போடுறேன். ஷிப்புன்னு போட்டால் நம்மளுக்கு ஷிபா காயின் வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா நான் வந்து 0.40 தள்ளி 88 பாயிண்டில் வந்து நம்மளுக்கு வந்து இது வந்து விக் அடிச்சிருக்கு. ஸோ இப்போ இன்னும் ட்ரேட் ஆகிறது பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ஓப்பன் ட்ரேட் பார்த்தீங்கன்னா 0.50 தள்ளி 5ல் ஆரம்பித்து அதுக்கப்புறம் வந்து 0.40 தள்ளி 8ல் போயிருக்கு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா 0.40 தள்ளி 12ல் இப்போ ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இப்போ நீங்கள் பை பண்ணுற ரேஞ்சான்னு கேட்டால் தாராளமாக பை பண்ணலாம். இது கொஞ்சம் அதிகமாக ஃபுல் அமௌண்ட் இருந்துட்டு ஒரு 70%, 60%, 70% இது இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ இந்த இதுதான் ரிஸ்க் எடுக்க போகிறேன். இந்த அவ்வளோ தான் ஒரு $10 ரிஸ்க் எடுக்க போனால் ஒரு $6-8 வரைக்கும் மேக்ஸிமம் அதில் போடலாம் எனக்கு தெரிஞ்சு. சரி, அது ரொம்ப அடித்து முடிஞ்ச வரைக்கும் கீழே டம்ப்பாகி இறங்கிடுச்சு. இதுக்கு மேலே பெருசாலாம் இறங்க வாய்ப்பு இருக்காது. இதுக்கு மேலே இறங்குன்னா ஒரு 10 பாயிண்ட்டு அப்படி வரும். இல்லை 0.50 தள்ளி ஒரு 9 8 மட்டும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கலாம். மேபி அதுக்கப்புறம் இறங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. கொஞ்சம் கம்யூனிட்டி சப்போர்ட் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா போகிற காயின். ஸோ இரண்டாவது காயின் இது. மூணாவது காயின் பார்த்தீங்கன்னா வந்து பாங்க் பார்த்தீங்கன்னா வந்து சொலனாவுடைய ஒரு நிமிஷம் பாங்க் போட்டுக்கிறேன். சொலனாவுடைய பிளாக் செயின் எடுக்கிற ஒரு காயின். இப்போ இந்த காயின் வந்து சொலனா எப்போல்லாம் உங்களுக்கு பம்ப் ஆகுதோ அப்போல்லாம் கொஞ்சம் பீக் கொடுக்கும், சரிங்களா? இந்த காயினும் பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ லோ எவ்வளோ பைனான்ஸில் வந்து லான்ச் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 0.50 50 தள்ளி 8ல் வந்து ஆரம்பித்து 0.4062 வரைக்கும் இந்த விக்கு அடிச்சிருக்கு. ஸோ அவன் 62 வரைக்கும் அடிச்சுட்டு மறுபடியும் ஒரு கரெக்ஷன் எடுத்து 0.40 தள்ளி 16ல் வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த காயினும் ஒரு 5% ரேஞ்சில் இருக்குது, பம்பில் இருக்குது. பட் இங்கேயும் இது இந்த காயினும் நீங்கள் வாங்கலாம். இதுவும் ஒரு புல்ரன் மார்க்கெட்டில் ஓரளவுக்கு போய் பிக் போகிற காயின். மேக்ஸிமம் இந்த ஹை தோறத்துக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. பட் இங்கேருந்து ஒரு ஹை போட்டாலே எவ்வளோ வரும்ன்றது நான் சொல்கிறேன். ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு காயின் மட்டும் காமிக்கிறேன். ஒரு $10 நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோன்னா கிட்டத்தட்ட வந்து 5,93,824 காயின் நம்மளுக்கு கிடைக்கும் வெறும் $10க்கு. ஸோ அவங்க சொல்கிற மாதிரி எவ்வளோ போயிருக்கு ஹை பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் இருக்குது, அதை செக் பண்ணிடலாம். நம்ம ஒரு முறை 4062 இல்லைங்களா? ஒரு நிமிஷம் இருக்குங்க, $10 போட்டுக்கிறேன். என்ன பண்ணுறேன், 4062க்கு போனாலே ஒரு $36 $37 வச்சிங்களா? அப்போ இங்கேருந்து ஒரு 3 to 4x கிட்ட நமக்கு நம்ம அமௌண்ட்டை நம்ம பார்க்கலாம். மோஸ்ட்லி வந்து அங்கே பெருசாக இல்லைனா கூட ஒரு 2 to 3xாவது நம்ம மேக்ஸிமம் பார்க்கலாம், சரிங்களா? இங்கேருந்து ஒரு அமௌண்ட்டை பார்க்கலாம். அதுக்கு மேலே அந்த ஹை பிரேக் பண்ணி போச்சுன்னா எவ்வளோ போகுன்றது அந்த டைமில் தான் நம்மளுக்கு தெரியும். இங்கேருந்து ஒரு 2 to X maximum ஒரு 2xக்கு நம்மளுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. நீங்கள் போட்டு $10 போட்டால் $20 வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ பாங்க் காயினை நீங்கள் மூணாவது காயினை வாங்கிக்க. நாலாவது காயின் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து டோய் சொல்லியிருப்பேன், ஷிப்பு சொல்லியிருப்பேன், பாங்க் சொல்லியிருப்பேன். நாலாவது பார்த்தீங்கன்னா வந்து பெப்பு. பெப்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து போன வீடியோவில் கொடுத்துருப்பேன் என்னென்ன விஷயம்னு. இதுலேயும் வந்து அந்த சார்ட்டை காமிச்சிடறேன், சரிங்களா? இப்போ இது பார்த்தீங்கன்னா நல்ல லோவில் தான் இருக்குது. இப்போ இந்த காயினை நீங்கள் ஒரு ஆளுக்கு ஒரு 60% 70% வாங்கி கூட இந்த அக்ரிமிஷன் பண்ணலாம். இது அப்பப்போ எப்போல்லாம் BTC நம்மளுக்கு வந்து பெருசாக வந்து பம்ப் ஆகுதோ அப்போ எல்லாமே இது கூட சேர்ந்து ட்ராவல் ஆகும், சரிங்களா? அதனால் இதையும் கொஞ்சம் கன்சிடரேட் பண்ணலாம். இதையும் டிசிஏ பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நிறைய வாங்கிக்கோங்க, கொஞ்சம் அதிகமாக வாங்கிக்கோங்க. ஒரு 60% 70% வாங்கிக்க, ஒரு 30% வச்சுட்டு கீழே ரொம்ப இறங்குச்சுன்னா டிசிஏ பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ நாலாவது காயின். அஞ்சாவது காயின் பார்த்தீங்கன்னா வந்து டர்போன்னு ஒரு காயின் இருக்குது. ஸோ அதை விட்டுடலாம் நம்ம. சரி, அதனால் வந்து ஃப்ளோக்கிக்கு எடுத்துக்கலாம் நம்ம. ஃப்ளோக்கி பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ஒரு காயின் தான். ஸோ ஃப்ளோக்கினும் ஃப்ளோக்கி FLOKE okay KI வரும், KE வரணும், KE போட்டு KI வரணும். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 40315 ஏறிட்டு நல்லா கீழே கரெக்ஷன் எடுத்து மறுபடியுமே ஒரு பெரிய ஹை வந்து கொடுத்துருக்கு. மறுபடியும் வந்து இந்த காயின் வந்து மறுபடியும் நல்லா போய் கரெக்ஷன் ஆகிட்டு இங்கே ஒரு மறுபடியும் ஒரு சின்னதாக ஒரு விக்கு கொடுத்துட்டு, அதாவது மீன் ஒரு கரெக்ஷன், அதாவது புல் மேலே மார்க்கெட்டு கொஞ்சம் ரிவர்ஸ் ஆகிட்டு மறுபடியும் ஒரு கரெக்ஷன் எடுக்குது. ஏன் நாளைக்கு ஃபெட் மீட்டின்றதுனால இது ஒரு காயின் நம்மளுக்கு வந்து இதில் கிடைக்குது, சரிங்களா? இந்த காயினை நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. இதுவும் வந்து நல்ல ஒரு மீம் தான். ஸோ இதுவும் நல்லா போகிறதுக்கு வாய்ப்பு. இதெல்லாம் வந்து பைனான்ஸில் இருக்கிறதுனால கொஞ்சம் கன்சல்ட் பண்ணி வாங்கலாம். மற்றபடி மற்ற மற்ற எக்ஸ்சேஞ்சில் இருக்கிறதுனால வந்து அங்கேயும் வாங்கலாம். அதை ரிசர்ச் பண்ணிட்டு வாங்கணும், வேறு ஒன்றும் கிடையாது. பேக்ரவுண்ட் என்ன, அது எந்த அளவுக்கு ஒர்த்தபுள்ன்றதை நம்ம ரிசர்ச் பண்ணிட்டு வாங்கணும், சரிங்களா? மொத்தம் 5 காயின் சொன்னேன், 5 காயின் சொல்லிவிட்டேன். ஒரு காயின் வந்து நான் போனஸாக சொல்கிறேன். இது முடிஞ்சால் 2 காயின் போனஸாக சொல்கிறேன். நீங்கள் முடிஞ்சால் அதை நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அது நீங்கள் செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க. அது நான் அந்த காயின் அப்பப்போ பார்க்குறேன், கொஞ்சம் நல்லா இருக்குது, சரிங்களா? அதனால் ஒரு பீப்புள்னு ஒரு காயின் நினைக்கிறேன். ஒரு நிமிஷம், அது கொஞ்சம் பீப்புள் தான். பென்டில்லு பிங்க் பென்கோ இது வாங்கிக்கலாம், இது வாங்கிக்கலாம். நான் அடுத்து அந்த காயின் என்னன்னு பார்த்து செக் பண்ணி போடுறேன். இது வந்து பெரிய லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பம்ப் கொடுக்கல. ஏன்னா இது ஃபஸ்ட்டு புதுசாக வந்து லான்ச் ஆன காயின் தான். இது ஒரு மீம் செக்டர் மாதிரி தான். பட் ஆனால் வந்து NFT சம்மந்தப்பட்ட ஒரு காயினு. பென்குயின் சொல்கிறாங்க நினைக்கிறேன் அந்த காயின் பேர். இது கொஞ்சம் நல்லதாக இருக்கிற காயின். இந்த காயினு நான் ரெஃபர் பண்ணுறேன். இதை நீங்கள் ஒரு முறை கன்சல்ட் பண்ணுங்கள். இதனுடைய லோ பார்த்தீங்கன்னா வந்து 0.0033 வந்து உங்களுக்கு ட்ரேட் ஆகி லான்ச் பண்ணி 0.07 வரைக்கும் மேக்ஸிமம் வந்து அடிச்சிருக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு இதிலே கூட ஒரு காயின் நான் காமிக்கிறேன்.
ஒரு $10 நான் அந்த டைமில் யாராவது இன்வெஸ்ட் பண்ணி 910, 910, சாரி இல்லை இல்லை 00 தான் போட்டுருந்தாங்களா? சரி, 00 நம்ம 3னே போடுறேன். போட்டுன்னா இங்கே வந்து நான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு $10 இன்வெஸ்ட் பண்ணுறேன். அப்போனா 3333 காயின் நம்மளுக்கு டோக்கன் நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ இங்கேருந்து நான் இப்போ இருக்கிற ரேஞ்சுக்கே பண்ணாலே கிட்டத்தட்ட ஒரு 4xக்கு அங்கே $10 பண்ணால் வந்துடும். $10 போட்டிருந்தாங்கன்னா ஒரு $36, $40 வச்சுக்கலாம். ரவுண்டாக கூட $40க்கு நம்மளுக்கு வந்து வந்திருக்கும். மேபி அந்த ஹை வந்து அப்போ யாருன்னா இருந்து செல் பண்ணியிருந்தாங்கன்னா $233, $10 இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த ஹை பார்த்தீங்கன்னா போயிடுச்சுன்னா $233. எத்தனை எக்ஸ் நீங்களே கணக்கு பண்ணிங்க. அது வந்து கிட்டத்தட்ட $10னா $100னா 10x கிட்டத்தட்ட 23x மேலேயே போயிருக்குது. 20 மடங்குக்கு மேலே வந்து அந்த காயின் ஒரு ப்ராஃபிட்டை கொடுத்துருக்கு. இப்போ மறுபடியும் கரெக்ஷன் எடுத்து 0.01 ரேஞ்சில் நம்மளுக்கு இருக்குது. ஸோ நல்ல ரேஞ்சில் தான் இருக்குது. இங்கே இருந்தாலும் ஒரு $10க்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாலும் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அமௌண்ட்டாக கிடைக்கும். $10 நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம், 909 காயின் கிடைக்குது. ஸோ அங்கேயே வர அந்த ஹையை கூட போட்டோமே, அது மட்டும் ஒரு 60 ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6x கிட்ட நம்மளுக்கு வந்து அங்கே கிடைக்குது, சரிங்களா? 6x 6 மடங்கு நம்மளுக்கு கிடைக்குது, சரிங்களா? அதில் பிங்க்கு வந்து ஒரு ஸ்பெஷலாக ஒரு காயினாக நான் எடுத்துக்கிறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து என்ன ஒரு காயின் நான் மறந்தேன். சரி, என்ன ஒரு காயின் சொன்னேன் நான். இரு நம்ம ஒரு முறை நம்ம இதில் செக் பண்ணிக்கலாம். நம்ம வந்து நானே வாங்கி வச்சுருக்கேன் அந்த காயினை. ஸோ அதனால் வந்து நான் அதை செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். எந்த காயின் நான் வந்து என்னுடைய ஓன் ரிஸ்கில் வாங்கியிருக்கேன். ஸோ அதில் நீங்கள் ஓன் ரிஸ்கில் நீங்கள் வாங்கிக்கிங்க. ஸோ இருக்குது. பட்டு ஆனால் இந்த காயின் நம்ம எடுத்துகிட்டு பேசலாம் இப்போதைக்கு. சரிங்க, ஓகே. இப்போ இது பார்த்தீங்கன்னா வந்து 1 மில்லியன் பேபி டோஷ்னு சொல்லிட்டு ஒரு காயின். இது ஒரு நல்ல ரீசெண்டாக ஒரு நல்ல ஒரு அமௌண்ட்டு கொடுத்துச்சு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ஹை போயிட்டு மறுபடியும் நல்ல லோவில் இருக்குது. ஸோ இந்த காயினை நீங்கள் பை பண்ணிங்க. எல்லாமே இதெல்லாம் மீம் காயினு. ஸோ கொஞ்சம் சின்னதான அமௌண்ட்டு போடுங்க. ரிஸ்க்கு எடுக்க முடியும் அப்படின்ற காயின் அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் போட்டு ரிஸ்க் எடுங்க. இதெல்லாம் வந்து இந்த பேபி டோஜும் பிட்காயினும் வந்து ரீசெண்டாக வந்த காயின். ஸோ அதனுடைய ஆல் டைம் ஹை வந்து இன்னும் இந்த புல்ரனில் போகாத காயின் இது. அந்த சிபாயினும் டோஜிலாம் வந்து போன புல்ரனில் போன காயின். இதெல்லாம் வந்து புல்ரனுக்கே உள்ள புல்ரன்லேயே மீட் பண்ணலை. ஸோ அது மாதிரி காயின் இது வந்து ஒரு நிமிஷம் கட் பண்ணிக்கிறேன். புல்ரன்லேயே போகிற ஒரு நம்மளுக்கு ஒரு காயின், சரிங்களா? ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த காயின் எல்லாமே கொஞ்சம் நம்ம ரிசர்ச் பண்ணி வச்சுக்கிறது, வாங்கி வச்சுக்கிறது நல்ல விஷயந்தான். ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, நான் கட் பண்ணிக்கிறேன் வந்து. ஓகே, ஏன்னா கால் இடையில வந்துச்சு, அதனால் கட் பண்ணிட்டேன். ஸோ அது இந்த மாதிரி காயினில் கொஞ்சம் அக்யூமுலேஷன் பண்ணி வைங்க, சரிங்களா? கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஸோ நம்ம கொஞ்சம் அடுத்தடுத்த விஷயத்துக்கு நான் கொஞ்சம் நல்லா ப்ராஃபிட் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? இதோட இந்த வீடியோவை நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து 5 காயின் சொன்னால் 7 காயின் நம்ம சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த காயின்லாம் நீங்கள் ரிசர்ச் பண்ணிவிட்டு ஒரு முறை வாங்கி வைங்க. நாளைக்கு FEDMeeting வருது. ஃபெட் மீட்டிங்கில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கலாம். நாளைக்கு காலையில் இந்த வீடியோ உங்களுக்கு போஸ்ட் ஆகும். ஸோ போஸ்ட் ஆகி பார்த்தோன்னே கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டு கொஞ்சம் வாங்கிக்கோங்க. சப்போஸ் இங்கேருந்து அங்கேருந்து பீக் ஆச்சுன்னா நீங்கள் போட்ட அமௌண்ட் டபுள் ஆகிற மாதிரி ஏதாவது ஆப்ஷன் காமிக்குது, இல்லை ஒரு 50% காமிக்குது, அங்கேருந்து செல் பண்ணிவிட்டு அந்த ப்ராஃபிட் எடுத்து வச்சுக்கோங்க. மீதி இருக்கிற அந்த அமௌண்ட்டை மட்டும் அதிலே விடுங்க. சரிங்களா? இல்லை டவுன் ஆகுதுன்னா அங்கே டிசிஏ பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதேமாதிரி பண்ணி கொஞ்சம் காயினை சரி பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் நல்ல காயினை நான் பார்த்து ரிசர்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு போடுறேன். அடுத்த வீடியோவில் நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். இன்றைக்கி நைட்டு இப்போ பேசும்போது ஒரு வீடியோ உங்களுக்கு வந்திருக்கும். அந்த வீடியோவில் எப்படி காயினை வந்து ரிசர்ச் பண்ணி வாங்குறதுன்றது சொல்லியிருப்பேன். நம்ம அடுத்த வீடியோ அந்த வீடியோ உங்களுக்கு வரும். வந்த உடனே அந்த வீடியோ நான் ரெடி பண்ணிட்டு அந்த வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.